போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் மகர ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கோள்களினுடைய சாரத்தை கொண்டு தான் இந்த கோள்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு கோள்களினுடைய நகர்தல் இல்லையா? இதில் சனி பகவானுடைய பெயர்ச்சியை ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க எல்லோருமே. இரண்டரை வருட காலங்கள் ஒரு இடத்துல நின்று பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். மந்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். தொழிலுக்கு சனி பகவானுடைய பலம் ரொம்ப அவசியம். அதே போல உங்களுடைய வேலையாட்களை குறிக்கக்கூடியதும் சனி பகவான் தான். கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். யாரையும் அவரவர்கள் செய்திருக்கக்கூடிய பலனை அனுபவிக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் உருவாக்கக்கூடியவர் சனி பகவான் தான். இதுக்கு இவருக்கு வந்து யாரும் பாரபட்சம்லாம் இல்லை. எல்லோருக்கும் அவங்க நல்லது செய்திருந்தாங்கன்னா நல்ல பலன் உண்டு, எதிர்மறையான பலன்களை செய்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் உண்டு. இவர் வருட கிரகங்களில் ரொம்ப பலம் வாய்ந்தவர். ஏன்னா ஒரு வீட்டில் இரண்டரை வருட காலங்கள் இருந்து பலன் கொடுக்கக்கூடியவர். மற்ற கிரகங்கள்லாம் பாருங்கள், குருவுக்கு ஒரு வருடம் ஒரு வீட்டில், ராகு கேது ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு வீட்டில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பெயர்ச்சி ஆகும். மாத கிரகங்கள் இருக்கு, இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய சந்திரனும் இருக்கு. ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியும் எடுத்துக்கணும். கோல்சாரத்தினுடைய பங்கும் அதிகமாக இருக்கும். இந்த மகர ராசி நண்பர்களுக்கு பொதுவாக யாராவது, ஏன்னா இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போக போறார். மகர ராசிக்காரங்க யாராவது பேங்கிங் சம்பந்தப்பட்ட தொழில், ஃபினான்சியல் சம்பந்தப்பட்ட தொழில், சிட்ஃபண்ட்ஸ், அதே போல் மதம் சார்ந்த விஷயங்கள், பள்ளி ஆசிரியர்கள், இது போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பொதுவாகவே எல்லோருக்குமே சொல்கிறேன், மகர ராசி மட்டுமல்ல எல்லோருக்கும் இந்த துறையில் இருக்கக்கூடியவங்கள் சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா குருவினுடைய வீடு மீனம். அந்த மீனத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி அமரப்போகின்றார். பொதுவாகவே எல்லோருக்குமே சிட்ஃபண்ட்ஸ் நடத்துகிறவங்க, ஃபினான்சியல் வச்சிருக்கிறவங்க, ப்ரைவேட் செக்டார் பேங்க்கில் இருக்கிறது, பணத்தை கையாளக்கூடிய விஷயத்தில் இருக்கிறவங்கள சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக மகர ராசி நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக பாருங்கள், இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பால் இப்போ ஏழரை சனி முடியுது. இந்த சனி பெயர்ச்சியோட ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் முடியுது. ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா நாம் பாசிட்டிவாக ஒரு பதிவு கொடுத்தோம்னா கூட உடனே எனக்கு மெசேஜ் போடுவாங்க. பர்சனலாக எனக்கு என்ன பண்ணுவாங்க, அண்ணா இன்னும் இருக்கிறோண்ணா, அவ்வளோதாண்ணா, எல்லாமே பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உறவினர்கள்ட்ட நல்ல ஒரு பெயர் இல்லை, நம்மளை கண்டு மரியாதை கொடுத்தவங்கெல்லாம் கூட இன்றைக்கி எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கறதில்ல, ரொம்ப அவமானமான சூழ்நிலையெல்லாம் உருவாகுது, ஏன் இருக்கிறோம்லாம் தோணுது, இப்படிலாம் நிறைய பேர் மெசேஜ் போடுறாங்க. மகர ராசி நண்பர்கள் நிறைய குறிப்பு சொல்லியிருப்பாங்க நம்மக்கிட்ட. சனி பகவானுடைய ராசி தான் மகரம். சனி பகவானுடைய ராசி தான் மகரம். எதற்காக இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் சனி பகவானை. அவருடைய ராசியில் பிறக்கக்கூடியவர்களை கூட அவர்கள் செய்திருக்கக்கூடிய நன்மை தீமையான பலன்களை கொண்டு தான் அவர் பலன் கொடுக்கிறார். அதற்காக இந்த குறிப்பை பேசுகிறேன். மகர ராசிக்கு சிறிது கா காலங்களாகவே ரொம்ப எதிர்மா எதிர்மறையான பலன்களாகவும், வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, பொருளாதாரம், குடும்பம், எல்லா விஷயங்களும் குறைகளாக இருந்தது. இந்த சனி பெயர்ச்சி இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு ஏழரை சனியினுடைய பாதிப்பு முழுமையாக நீங்குது. அற்புதமான ஒரு விஷயம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். ரொம்ப நாளாக பணப்புழக்கத்தில் பயங்கர பிரச்சனை இருந்திருக்கும். சிறிது காலங்களாகவே என்ன ஆயிருக்கும், உங்களுடைய பணப்புழக்கம் ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயமாக இருந்திருக்கும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை. ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு நெருக்கடியான சூழ்நிலைகளை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் இரண்டில் இருந்த காலகட்டங்களில் அனுபவிச்சோமோ அதிலிருந்து ஒரு மாற்றத்தை, ஒரு விடிவை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை மூன்றில் சனி பகவான் வரும்போது ஏற்படுத்துவார். உங்களுடைய மனோபலமெல்லாம் குறைஞ்சிருந்திருக்கும். நம்ம எப்படி இனி அடுத்தது என்ன விஷயத்தை செய்வோம், எப்படி நம்ம அடுத்த வளர்ச்சியை நோக்கி நம்ம பயணிப்போங்கிற ஒரு தன்னம்பிக்கையே இல்லாமல் மனம் துவண்டு போய் இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் மூன்றில் வந்து அமரக்கூடிய காலம் ஒரு பொற்காலம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, தன்னம்பிக்கையோடு புத்துணர்ச்சியோடு செயல்களை எல்லாம் ஆர்வமாக செய்யக்கூடிய சூழ்நிலை, பொருளாதாரத்தில் வளர்ச்சியான ஒரு பாதை தெரியுது நமக்கு. அற்புதம் தானே பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் ஒரு வெற்றி. ரொம்ப நாளாக வேலையில் அனுகூலம் இல்லை, வேலையில் எனக்கு எந்த பதவி உயர்வும் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு வேலையில் ஒரு அற்புதமான மாற்றம், இருக்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை.
நான் சொன்னால் கேட்கணுங்க. நான் இந்த டீம்னுடைய ஒரு லீடர், எனக்கு கீழே வேலை செய்கிறவங்க நான் சொல்கிறத கேட்கணும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் அந்த மாதிரி அமையலை. சிறிது நாட்களாகவே, சிறிது வருடங்களாகவே நான் ஒன்று சொன்னேன்னா எனக்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம், வேற ஒன்று செய்கிறான், உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு அவப்பெயர் ஏற்படுது. இப்படியெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை நடந்தது மகர ராசி நண்பர்களுக்கு. இவர்களுக்கெல்லாம் பாருங்க, இவங்க கீழே இருக்கக்கூடியவர்களுடைய வேலை திறன் இன்னும் திறம்பட அமையும், நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. சொல்லுவாங்க இல்லையா, பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாயிடுச்சு. ஏழரை சனியினுடைய பாதிப்புக்கெல்லாம் நீங்கிட்டது. குடும்ப நபர்கள்ட்ட உங்களுக்கு ஒரு நற்பெயர்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய சூழ்நிலை, எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான கிரகநிலை இந்த மூன்றில் சனி பகவான் வந்து அமருகின்ற காலம். அற்புதம் தானே சொல்லுவாங்க, பட்டதுக்கெல்லாம் பரிகாரம் கிடைச்சிருச்சான், பட்ட துன்பத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டுக்கு போகிறது அவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை குறைகளும் நீங்கி நன்மையான விஷயங்கள் உருவாகக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி. ஆகையினால் இந்த சனி பெயர்ச்சியை கண்டு நாம் பயந்துக்க வேண்டியதில்லை, சிந்திக்க வேண்டியதில்லை. நற்பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான காலம். இதுக்கு மேலே இன்னும் நற்பலன்கள் அதிகமாகணும்னா நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? இறை வழிபாடு. இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் அப்படின்னு சொல்றோம். இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம். ஒவ்வொருவருக்கும் அருகில் இருக்கக்கூடிய கோவில், இந்த கோவிலுக்கு தான் போகணும், இல்லை நீங்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்துல போய் இறைவனை வழிபாடு செய்தாதான் மாற்றம் வரும்லாம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறை வழிபாடு என்ன செய்யும்? ஒரு வளர்ச்சியை உருவாக்கும். உங்களுடைய மனம் ஒருநிலைப்படும். இறை வழிபாட்டிற்கு பிறகு தியானம் என்ன செய்யும்? மனம் ஒருநிலைப்பட்டதுன்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். எத்தனை இறை வழிபாட்டினுடைய நன்மைகளை பல காணொளிகளாக, பதிவு காணொளிகளாக நம்முடைய குறிப்புகளில் பல விஷயங்களை பேசிக்கிட்டே வரோம். இதில் மாற்றத்திற்குண்டான விஷயங்களை உங்களுக்குள் உள் உணர்வாக உணர்த்துவது இந்த தியானம். அப்போ கோவிலில் தியானத்தை வச்சுக்குங்க. நற்பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாகிறத நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். மகர ராசி நண்பர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், எந்த துன்பத்திலும் அடுத்த உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். மகர ராசிக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. எப்பொழுதுமே எந்த அளவுக்கு நம்ம கீழே போனாலும் மறுபடியும் ரெடியாகி மேலே வந்துடுவாங்க. மகரக்கா மகர ராசிக்காரங்க மட்டும் எந்த அளவுக்கு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய மனோ பலம் கொண்டவர்கள்.
எத்தனை துன்பத்தையும் தாண்டி மீண்டும் வளர்ச்சியான சூழ்நிலையை, வளர்ச்சியான பாதையை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்தவர்களுக்கு இறை வழிபாட்டோடு தியானம் நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் உருவாகிடுச்சு. இனிமேல் வெற்றி மேலே வெற்றி தான். எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் கொடுக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு. சரி, இன்னொரு காணொலியில் தொடர்ந்து பல பதிவுகள் பேசிக்கிட்டே வருவோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.